அன்பர்களே வணக்கம். உங்களுக்கு ஒரு தகவல். சிலருடைய ஐயம், நம்முடைய பையன் நன்றாக இருக்க வேண்டும், இந்த பெண் வந்திருக்கிறாள், பார்ப்பதற்கு நன்றாக இருக்கிறாள், குணவதியாக தோன்றுகின்றாள், படித்தும் இருக்கிறாள், மரியாதையும் கொடுக்கிறாள், ஆனால் மூல நட்சத்திரமாக இருக்கிறாள், மூலம் கூடாது என்று ஜோதிடர்கள் சொல்லுகிறார்கள், முடிக்கலாமா வேண்டாமா என்ற சந்தேகம் ஒரு சிலருக்கு ஏற்படுகிறது, இன்னமும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுக்கு பதில், தாராளமாக செய்யலாம். மூலத்தை மட்டும் வைத்து கணக்கிடக்கூடாது. ஏனென்றால் நல்ல நட்சத்திரம் மூலம், பற்றாக்குறைக்கு அது ஆரோகம், ஆரோக நட்சத்திரமே நல்லதுதான். அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை பாருங்கள், மற்ற வகைகள் நன்றாக இருந்தால் குணம், குழந்தை பாக்கியம், ஆயுள், மற்ற விஷயங்கள் நல்லபடியாக இருந்தால் தாராளமாக மணம் செய்யலாம். உங்களுக்கு ஒரு சிறு விஷயம், ஜோதிடன் என்ற முறையில் வருகின்ற பல நபர்களிடம் அதை பற்றிய ஒரு விசாரணை என்னிடம் உண்டு, எப்போதுமே உண்டு. பல பெரியவர்கள், வயதானவர்கள் தம்பதி சகிதமாக வந்து தங்களது பேரனுக்கு பேத்திக்கு பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட நபர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் பலரிடம் நான் கேள்வி கேட்கும்போது, ஐயா நீங்கள் என்ன நட்சத்திரம், அம்மா என்ன நட்சத்திரம் என்று கேட்கும்போது சொல்லப்பட்ட பதில் எது தெரியுமா? யாருக்கு தெரியும், யாருக்கு தெரியுமா? எப்படி அப்ப கல்யாணம் பண்ணீங்கோ? பூ போட்டு பார்த்தேன் கோவில்ல, வெள்ளை வந்துச்சு, முடிச்சிட்டேன், அவ்வளோதான். இது எனக்கு கிடைத்த பதில்கள். பல பதில்கள் இப்படித்தான் இருந்தன. எனக்கு அடிக்கடி ஒரு சிந்தனை வருகிறது, அதில் உண்மையும் இருக்கிறது. அநியாயமாக இந்த பொருத்தம் பார்த்து கெட்டு போகின்றோமோ என்ற ஐயம் ஜோதிடன் எனக்கே வருகிறது. இதற்கு மூல காரணம் ஒன்று உண்டு. நான் படித்த படிப்பு, நாங்கள் படித்த படிப்பு, உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம், எல்லாம் அவன் செயல். ஒருவன் பிறந்து விட்டால் அவனுக்கென்று ஒருத்தியை அவன் எங்காவது படைத்திருப்பான். அவன் போட்ட முடிச்சு. பலரும் சொல்லுகிறோம், ஜோதிடரும் சொல்லுகிறார். அப்படி இருக்கும்போது பொருத்தம் பார்ப்பது ஏன்?
நீங்கள் பொருத்தம் பார்த்து அவன் போட்ட திட்டத்தை மாற்ற முடியுமா? இந்த சிந்தனை அடிக்கடி எழுகிறது இது போன்ற சந்தர்ப்பங்களில். ஆனால் ஜோதிடம் பார்ப்பது அவசியம் என்று நான் உணர்கிறேன், பார்க்கிறேன், எல்லாம் செய்கிறேன். இதுவும் வருகிறது. எனவே ஜாதகம் பாருங்கள், நேராக சென்று பாருங்கள். இந்த மூலம், ஆயில்யம் இதை போன்ற விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளாதீர்கள். செவ்வாய் தோஷம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஆக மூல நட்சத்திரத்தில் ஒரு பெண் வந்து உங்கள் பார்வைக்கு நல்லவளாக இருந்தால் தாராளமாக செய்யுங்கள். மேலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். அது என்ன? மூலம் கேதுவின் நட்சத்திரம். அந்த இடத்தில் சந்திரன் இருக்கின்ற காரணத்தால் மூல நட்சத்திரத்தார் என்று சொல்கிறோம். சந்திரன் யார்? மனசுக்காரகன். இந்த மனசுக்காரகன் கேதுவோடு சம்பந்தப்பட்டான். கேதுவோடு சம்பந்தப்பட்டான் என்பது மட்டுமல்ல, வீடுகளில் சரம், சிரம், உபயம் என்று மூன்று உண்டு. மேஷம், கடகம், துலாம், மகரம் சர வீடு, துரிதம், அரசியல் என்று சொல்லுவார்கள். அடுத்து ஸ்திரம், ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இது ஸ்திர வீடு. நிலையாக ஒரு இடத்தில் இருப்பது, பொறுமை காப்பது. அடுத்து உபயம். இந்த உபயம் கலைஞன், படைப்பாளி, கிரியேட்டர், புதுமை படைப்புகளை படைப்பவர், சாதனை புரிபவர், இவர்களுக்கெல்லாம் இந்த உபயம் வரும். சொந்த வியாபாரம் ஒருவர் பண்ண வேண்டும் என்று சொன்னால் 10க்கு உடையவன் உபயத்தில் இருக்க வேண்டும் சாஸ்திரம் சொல்லுகிறது. எனவே இந்த வீட்டுக்கு உண்டான மதிப்பு என்ன? இவர்கள் நியாயத்துக்காக இருப்பவர்கள். இவர்களுக்கு நியாயம் வேண்டும், நீதி வேண்டும். நீதியோடு ஒருவர் இருந்தால் அவர்களை பாராட்டுவார்கள், அவர்கள் மீது பக்தி செலுத்துவார்கள். நீதி தவறின் சொந்த தாயாக இருந்தாலும் எதிர்த்து நிற்பார்கள். இந்த குணம் உண்டு. ஆக மூல நட்சத்திரத்தில் உள்ள ஆணையோ பெண்ணையோ திருமணம் செய்ய இருப்பவர் இந்த குணத்தை அறிந்து அதற்கு ஏற்றார் போல் அனுசரித்து வாழ வேண்டும். நல்லதுக்கு கை கொடுப்பார்கள், கெட்டது என்று சொன்னால் உங்களை கடிந்து கொள்வார்கள், கண்டிப்பார்கள், தேவை என்றால் தண்டிப்பார்கள். எனவே moola natchathiram நியாயத்துக்கு உட்பட்ட ஒரு நட்சத்திரம். ஒரு சிலர் நியாயமா நல்லதுதானே என்று ஏற்றுக்கொள்வோரும் உண்டு, நியாயமா என்று யோசிப்போரும் உண்டு. இத்தகைய குணம் இவர்களுக்கு இருப்பதால் நல்லவர்கள், நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் அவர்கள் மேலும் நல்லவர்கள். அவ்வளவுதான். வணக்கம்.
பணமே வரமாட்டேங்குது, இந்த முதலீடு அப்படியே விட்டுற வேண்டியதானா அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தாலும் கூட நாளை பார்த்துக்கிட்டு இருக்கோங்க, ஆனா கல்யாணம் கூடவே மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போகுது. அடுத்ததாக பார்க்கும்போது இந்த சனி பயிற்சியை நல்லா கவனிக்கணும். சனி பயிற்சி அப்படிங்கிறது மார்ச் மாசம் 6ஆம் தேதி வருதுங்க. இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய 12ஆம் பாவத்துக்கு சனி பகவான் வராரு. இது வந்து ஏழரை சனியினுடைய ஆரம்பத்தை மேஷராசிக்காரங்களுக்கு தருது. இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியாக கொஞ்சம் செலவுகளை முதல்ல கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடம்ங்கிறது விரயஸ்தானம். உங்களுக்கு லாபம் வரும், ஆனா அதை தாண்டி அளவுக்கு செலவுகளும் ஏற்படுத்துவார் சனி பகவான். அந்த மாதிரியான சில நேரங்கள் இவருக்கு கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலத்துல இந்த மாதிரி என்ன பிரார்த்தனை மனசுல வேண்டி அதை செஞ்சிருக்கீங்க, ஆனா அந்த செய்ய முடியாம தள்ளி போகணுச்சுன்னா சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார்.